போராட்டத்திற்கு உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. சட்ட விதிகளுக்கு உட்பட்டு திமுக கூட்டணி கட்சிகள் செயல்படும் என சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் தெரிவித்துள்ளார். கோவை மாநகராட்சியில் 100% சொத்து வரி உயர்வு, சுயஸ் நிறுவனத்துடன் 26 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் இவற்றை ரத்து செய்ய வலியுறுத்தி திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சி சார்பில் வரும் 27ஆம் தேதி முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதற்கு கோவையில் உள்ள பல்வேறு தொழில் சங்கங்கள் ஆதரவு தெரிவித்தன. இந்நிலையில் முழு அடைப்பு போராட்டத்திற்கு உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. தோழமை கட்சிகளுடன் ஆலோசனை நடத்திய பின் செய்தியாளர்களை சந்தித்த திமுக சட்டமன்ற உறுப்பினரும் மாநகர பொறுப்பாளருமான கார்த்திக் செய்தியாளர்களை சந்தித்த போது சட்ட விதிகளுக்கு உட்பட்டு செயல்படுவோம் என தெரிவித்தார்.
அந்த முழு அடைப்பு போராட்டத்திற்கு தடை விதித்திருப்பதாக பல ஊடகங்களிலே, தொலைக்காட்சிகளிலே செய்தி வந்ததை நானும் பார்த்தேன். ஆகவே எங்களை பொறுத்த மட்டில் சட்ட விதிகளுக்குட்பட்டு தலைமை, அதாவது உயர்நீதிமன்றத்தினுடைய நடுவர் நீதியரசர் அவர்கள் பிறப்பித்த ஆணையை முழுமையாக நாங்கள் என்றைக்குமே சட்ட விதிகளை என்றைக்குமே மதிப்போம், அதை பின்பற்றுவோம்.
தாதா.